திராவிட திருவாளர்கள் திராவிட மாட ஆட்சியாளர்கள் மாண்புமிக்க மேன்மை மிக்க தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை உருக்கி வாழ்ந்திருக்கார்கள் தொழிற்சாலை கண்டிருக்கிறார்கள் இவளவு ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை கையாளுகிற ஒரு இனத்தை முட்டாள்களின் பாசை காட்டு முதாண்டி மொழி தமிழ் சனியல் அதை விட்டொழியுங்கள் தமிழ் படித்தால் பிச்சை எடுக்கக் கூட முடியாது என்று பிதட்டிய பிக்காதிகள் இவர்களை ஒழிக்காமல் எப்படியான தமிழ் சமூகம் விடுதலை இடை நாடு கிட்டக்காக பெற்ற தமிழ் மொழி போருக்காக உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயிர் நிக தமிழ் சீருக்காக போனால் என் உயிர் போகட்டும் என் புகழ் உடல் நிலை வரட்டும் என் உடல் நிலையாகட்டும் தேனார் செய்த என் செந்தமில் தான் திக்கட்டும் திக்கட்டும் சலுகை போனால் போகட்டும் என் அலுவல் போனால் போகட்டும் தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்றான் எங்கள் தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்கால தமிழ் என்று சங்கீ முழங்குகின்றான் என்னும் தமிழ் தம்பி வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள் கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம் வெண்கொடுமை வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்றால் தமிழ் எங்களுக்கு பேச்சு மொழி அல்ல வீச்சு மொழி அல்ல மூச்சு மொழி என்பதை என் முன்னே அமர்ந்திருக்கிற என் தமிழ் சோழங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மற்றவர்களுக்கு எல்லாம் மொழி என்பது ஒரு கைவி எங்களுக்கு உயிர் தமிழுக்கு அமுதன்று வேறு அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு வேற என் உயிருக்கு சமமடா அந்த உயிர் மொழி அழிந்து விடுவோம் என்று அஞ்சு உயிர் கொடுத்த மரவர்கள் இங்கே பதினெட்டு பிறகு நான் எழுதியிருக்கா எண்ணூறுக்கு குறையாத வயிற மரவர்கள் செத்துக்கள் மொழி சாக கூடாது என்று செத்தான் என் மொழி செத்து போனது இனம் சாக கூடாது என்று செத்தான் என் இனம் செத்து விட்டது காக்க பிரபாகன் என்ற பெரும் புரட்சியாளனின் படை அரசியல் பலர் கிடந்திருக்கிறது இது பெரியார் மண் எது பெரியார் மண் இது பெரியார் மண்ணல்ல எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணுதான் உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணுதான் பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு ஒரு இடத்தில் என்னோட நின்று வாதிட யார் பெரியாரின் சமூக நீதி என்ன பெரியாரின் பெரியின்னிய உரிமை எங்க பெரியாரின் சமத்துவம் சகோதரத்துவம் சாதி ஒழிப்பு எங்க எதுக்கு எடுத்தாலும் தெரிய எதுக்கு எடுத்தாலும் தெரிய எதுக்கு எடுத்தாலும் திராவிட எங்க இருக்கு இப்போ எங்க திராவிடம் எங்க திராவிடம் இருக்கு இது பெரியார் மண்ணு தம்பி அது நாணிக்கிழமன் பெரியார் மண்ணு இது யார் மண் யாரை மண்ணு தம்பி உங்க பெரியார் சொல்ற பாப்பா காண நக்கறதுக்கு வெள்ளைக்காரங்க நக்கறாங்க ஏன் அவன் சாட்ச போட்டு பான்னுட்டு தம்பி இது சூவனக்கு சாட்ச நக்குற பரம்பரை இல்ல வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் நீயா ஆண்டுவோள் சைவாதி வரியை எனக்கு கப்பமாயா கட்டு யார் நிலத்தை யார் ஆடல அனுமதி தருவது இனக்கூட்டத்தில் என் நிலத்தை ஆட கூட தகுதி இல்லை என்று முழங்கிய வீரமணன் வருகிற போது கயிற்றை பறித்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தூக்கு கயிற்றை தூக்கி வந்தவன் நெஞ்சை பிடித்து தள்ளி போட எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்ததாக வரலாற்றில் செய்தி இருக்கக்கூடாது என்று வீர முழக்கமிட்ட தீரனின் பேரனும் பேசிகளான் விடுதலைக்காக அந்த வீர மரகர்களின் வாரிசுகள் சின்னவளையின் மன்னராயுது பொன்னர் சங்கரின் பூமி கொடி காத்த குமரனின் நிலம் அவன் உடம்பியமன் சமதளத்தில் தாழ் தளத்தில் காவாய் போகும் நீர் பாயும் பாம்பை போல நெளிந்து நலிந்து கீழ்தலத்திலிருந்து அறிவியல் தொழில்நுட்பம் மனதாக காலத்திலே ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று காட்டிய கரிகால் பெருவர சோழனின் பேரனும் பேத்திய சும்மா என்ன அது படிச்ச வேலை கிடைக்குமா பிச்சை கிடைக்குமா பெரியார் பேசியது எழுதியது எந்த மொழியில் அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பிரங்களை பேரங்க மிக்க பெற்றோர்களே தமிழர் நாட்டில் ஒரு கன்னடர் உட்கார்ந்து கன்னடர் வாழ்கிறார் தெலுங்கர் வாழ்கிறார் மலையாளி வாழ்கிறார் துளுவர் வாழ்கிறார் உருது வாழ்கிறார் இந்திக்கார வாழ்கிறார் மராட்டியர் வாழ்கிறார் பீகாரி வாழ்கிறார் போஜ்புரி வாழ்கிறார் குஜராத்தி வாழ்கிறார் எல்லாரும் வாழ்கிற ஒரு நிலத்தில் தமிழ் பேய் நமக்களை பார்த்து உன் மொழி சனியன் உன் மொழி முட்டாள்களின் ஆசை உன் மொழி காட்டுமிராண்டி மொழி உன் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னா என் மொழியில் என்ன இருக்குது என்றால் மத்த மொழியில் எல்லாம் இருக்குதா என்ற கேள்வி வருதா இல்லை ஏன் தெலுங்கில் எல்லாம் இருக்காப்போ கன்னடத்தில் எல்லாம் இருக்கிறதா இந்தியில் எல்லாம் இருக்கிறதா எப்படி இது எப்படி இது என்ன இது பேசுற எனக்கு மொழி மொழி அபிமானம் இல்லை இனாபிமானம் இல்லை தேசாபிமானம் இல்லை சமூக தொண்டு செய்யறவனுக்கு இதில் எந்த அபிமானமும் இருக்கக்கூடாது சரி மொழி அபிமானம் இல்லை விமானம் இல்லை தேசாபிமானம் இல்லை எதுவும் இல்லாமல் சமூகம் எங்கிருந்து வந்தது எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றினருக்கு சின்ன வெங்காயத்தில் பெரிய வெங்காயத்தை எந்த வெங்காயத்தை யாத்த இருக்கு தேசமே இல்லை இல்லை அபிமானமே இல்லை அவர் அவர்கள் தமிழ் காற்றுமரன் மொழி தமிழ் முத்தாள்களின் பாசை தமிழ் சனி என்று ஒண்ணும் இல்லை விட்டு ஒழி இன்று தமிழ் தமிழ் என்று பேசுகிற தாய்ப்பால் பைத்தி என்று தமிழ் படித்தால் பிச்சை போட முடியாது என்று சொல்ற நீங்கள் நான் தமிழர் எப்படி இவர் தமிழச்சி எப்படி இங்க இருக்கிற தமிழர் நான் பேசுவதால் தமிழை தாய்மொழியாக கொண்டதால் நாங்கள் தமிழர்கள் எப்படி நாங்கள் வந்தோம் எப்படி நாங்கள் தமிழர்கள் தமிழ் இல்லாமல் தமிழர்கள் எப்படி பிறகு எப்படி தமிழை ஒழிக்க வேண்டும் என்று சொல் நீங்கள் தமிழர் தலைவர் என்று பட்டத்தை வைத்துக் கொண்டு புத்தகம் எழுதினீர்கள் எவடி சொல்லு பிட்டு ஒழிங்கு என்று சொன்னவன் தன்மானமிக்க தமிழ் பேரினத்திற்கு மானத்திற்காக உயிரிழத்த ஒரு இனத்தின் கூட்டத்திற்கு தந்தையாக எப்படி இருக்க முடியும் கொடுமை இந்த செயலுக்கு பிறந்த பிக்காரித்தனம் என்று பேர் எங்க ஊர்ல பிக்காரித்தனம் பித்தன் பித்தால் பித்தாலி பிக்காரி அந்த சுத்த பயிற்சி அர்த்தம் தப்பாக தானே வரேன் திடீர் திடீர்னு பெரியார் பக்தர்கள் எல்லாம் கிளம்புறாங்க பெரியார் இல்லாம அவர் இல்லாம சமூக நீதியா சமூக சீர்திருத்தமா ஏய் இதெல்லாம் பேசிருக்காரு நான் பேசிருக்கல இதே மாதிரி மேடையை போட்டு பெரியார் செய்த சமூக சீர்திருத்தத்தை பூரா பேசு பெரியார் கட்டு தந்த பெண்ணி உரிமையே பேசு பேசுப்பா பேசி எனக்கு தெரியல சொல்லிக் கொடு கேட்டுக்கிறேன் யார் பேசுவா பெரிய பேசுவான் பெரியார் பேசியத பேசுவா கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் நம்புகிறவன் பரப்புவன் அயோக்கிய பயன் கடவுளை வணங்கு பேசிவிடு பெண்களுக்கு தாலி ஒரு அடிமை சின்னம் அறுத்தறிய சொன்னார் பெரியார் அதனால் அம்மா அக்கா தங்கிச்சு கத்தலுக்கு தாலியா

தம்பி என் தாத்தா கே அண்ணன் தங்கம் அரை அடிகள் சிங்கார சிவானந்தம் பாட்டனாராய்த்திதாசன் சீனிவாசன் ராமசாமி பட்டையாச்சி கோவை செல்லியன் தமிழ் தேசிய அரசியலின் மூதாதை முன்னாள் கோவை செல்லியன் அவன் பண்ணது எல்லாரையும் என்னை முதல்ல என்ன சினிமா ஒரு சின்ன பையன் ஒரு தடவை செல்ல ஒட்டா பயந்துருவான் அப்படிதான் அப்படிதான்னு நினைச்சாங்கலகத்துல யார் மேலே ஆகுது ஒரே நாள்ல நூறு வழக்கு போடப்பட்ட ஒரே நாள் வழக்கு ஏற்கனவே நாற்பது வழக்கு இருக்கு இதோட ஒரே நாள்ல செஞ்சுரி வழக்குல செஞ்சுரி நானும் உன்னை பேசிக்கிறேன் இவர்கள் திட்டமிட்டு தமிழை தமிழர்களை அழித்தார்கள் இன்னும் என் நம்பிகளுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன் தமிழர்கள் இங்கேவா சூத்திரர்கள் தமிழர்கள் நம்மை சூத்திரர்கள் பெரியார் பேசுறாருன்னு எப்படி பேசுறான் பெரியார் சொல்றாரு உடனே சூத்தரர்னு சொல்லிட்டானே உடனே தாசி மக்கள்னு சொல்லிட்டானே உடனே ரேஷி மக்கள் சொல்லிட்டானே கடைசி மேடையில் பெரியார் பேசுகிறார் மூத்த சட்டியோடு பேசுகிறார் நம்மீது சுமத்தப்பட்ட சூத்திர பட்டத்தை தொடக்க பேசுகிறார் எப்படி பேசுகிறார் மேடையில் இருக்க பெரியவர்களே முன்னாடி இருக்க தவியா மக்களே பேசுகிறாரு தாசி மக்களே வேசி மக்களே உங்களை சூத்திரனா விட்டுட்டு போறேன் பார்ப்பானோட வப்பாட்டி மக்களா விட்டுட்டு போறேனே அப்படின்னு என்ன சாஸ்திரம் தெரிஞ்சிருக்குது பார்ப்பனர்களுடைய வப்பாட்டி மக்கள் தமிழர்கள் என்று எங்கே தமிழர்கள் தான் சூத்திரர்கள் என்று எங்க இந்தோ ஆரிய ஆரியமும் சூத்திரர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதியிருக்க யார் சூத்திரர் யார் பிராமணன் சத்திரியன் வைசியன் சூத்திரன் பஞ்சமன் அது நாலாவது அஞ்சாவது வர்ணத்தில் இருக்கிற பஞ்சமன் தான் ஆக கீழானவன் அவனைதான் இவர்கள் சூத்திரர் சூத்திரர் சொல்றார் அவர் இந்த நிலப்பரப்பம் முழுதும் வாழ்கிறார் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை இந்த சூத்திர பட்டம் குறிக்கிறது அது எழுபத்தஞ்சு எண்பது காட்டு மக்கள் என்று அவர் உதவி செய்கிறார் தமிழ்நாட்டில் இத்தனை மொழி வழி தேசிய மக்கள் வாழ்கிற நிலத்தில் தமிழர்களை மட்டும் தாசி மக்கள் சூத்திரர்கள் என்று சாஸ்திரம் பார்ப்பன சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்று பெரியார் சொல்ல காரணம் மேடையில உங்களை காசி மக்கள் சொல்லிட்டான் உங்களை வேசி மக்கள் சொல்லிட்டான் உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான் அப்படின்னா உங்களை சொல்லல நம்மை சொல்லிட்டா என்று சொன்னால் நீ எங்காது உங்களை சொல்லிட்டாங்க நீ யார நீ யாரே நீ யார குவாயு குவாயு சொல்றாங்க சாமி குவாயு குவா

நீங்க நிலைநாட்டில் வந்த சகோதரத்துவம் சமூக நீதி சமத்துவம் சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பா பதில்கூட்டம் இந்த கூட்டம் இந்த குழு நமக்கு யார் தமிழ் அது அழியக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் அடைகிறது அந்த கூட்டத்திடம் மற்ற மக்கள் எச்சரிக்கையார்கள் அது யாரு மற்ற மக்கள் யார் ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது அவதூரை தவிர கொண்ட வேலை இருக்காங்க எங்கள் மேல் வீசப்படுகிறார் அவதூறு கற்களை எங்களுக்கான கோட்டையை கட்ட வந்த நீ வீரர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பெரியார் என்ற பெருந்தலைவர் செய்த சேவை சொல்லி ஓட்டுக்கலாம் சரியான மக்கள் இந்த நிலத்தில் தலை செய்து வைக்கப்பட்ட இயக்கத்தின் தளத்தை தூக்கிக் கொண்டு வருகிறேன் அவன் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் தமிழ் தேசிய மக்களுக்கும் செய்ததை நான் சொல்றேன் பெரியார் செய்தி சொல்லி ஓட்டுகிறது பாப்போம் கேடு சீமான் பெரியாரை எதிர்த்து பேசுகிறான் விமர்சிக்கிறான் திட்டுகிறான் அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று ஒரு தரம் சொல்ல இதே மாதிரி மேடை புரியுங்கள் எங்க எதிராக அனுமதி இல்லை அவ்வளவுதானே நூறு ஐம்பது ஆண்டு கால தென்னையை வெட்டி சாய்ப்பான செயலா இது செஞ்சிட்ட பெருமையா படிக்க வச்சான் அடுத்த ஆண்டு கல்லுக்கடையை திறந்து வைத்தார் கல்வெட்டில் பெரியார் பெயர் இது ஒரு பெரியார் இது ஒரு பெரியார் மதுவிளக்கு அவசியம் மற்றது உலகில் எந்த நாட்டிலே மது இல்லை மது குடிக்க வேண்டாம் என்பது கட்டிய மனைவியோடு பொண்டாட்டியோடு படுக்க வேணாம் என்பதற்கு சமம் இது ஒரு பெரியார் அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்களே பேரம்பு என் பெற்றோர்களே இதுல என்ன பெரியார் உங்கள் தந்தை பெரியார் எந்த பெரியார் உங்கள் தந்தை பெரியார் என்ன இது திருக்குறள் மனம் திருக்குறள் மலம் இது ஒரு பெரியார் என்றால் உன் மதம் என்றால் வள்ளுவம் என்று சொல் உன்னுடைய மறை எது என்றால் வேதம் எது என்றால் நீ திருக்குறள் என்று சொல் இது ஒரு பெரியார் இதில் எந்த பெரியார் தந்தை பெரியாது என்ன பெரியார் பார்க்கணும் பயந்து இஸ்லாமியர்களுக்கு நாம் இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைக்க பயந்து மனத்தில் கால் வைத்ததுக்கு சமமாகிவிட்டது இது ஒரு பெரிய துலுக்கன் இந்த நாடா ஒரு நாடு இது நீ தமிழனா உனக்கு இங்க என்ன இடம் நீ போ பாகிஸ்தானுக்கு போ நீ ஆப்கானிஸ்தானுக்கு போ அறிவார்ந்த வருமக்கடை ஆர் எஸ் பிஜேபி காரன் கூட இஸ்லாமிய பெருமக்களை இஸ்லாமிய சொந்தங்களை வெளிநாட்டவன் என்று சொல்லல உனக்கு பாகிஸ்தான் ஒரு நாடு வந்து அந்த ஓடு தான் சொல்றான் ஆனா இந்த பெருமகனா உனக்கு இந்த நாட்டுல என்ன வேலை நீ இந்த நாட்டவனைகளை வெளிநாட்டுக்காரன் நீ ஓடு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஐயா பெரியார் அவர்களே நீங்கள் யார் நீங்கள் இந்த நாட்டவரா உங்கள் தாய்மொழி தமிழா நீங்க தான் பெரியதா இருக்க இங்கிலீஷ்ல தான் அறிவு இருக்கு இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது அப்ப என்ன மயத்துக்கு தமிழ் எழுதுன நீ இங்கிலீஷ் எழுதிட்டு போனிதானே உன் பிரசாரத்தை பூரா உன் பரப்புரைய பூரா நீ இங்கிலீஷ்ல பேசிட்டு போனிதானே இங்கிலீஷ் வரல அது தமிழ்ல சொல்லி இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பாளர் வச்சு இங்கிலீஷ்ல எழுதி வச்சு போயிருந்தா அன்னைக்கே கார் கட்டி தூர போட்டு போயிருப்போம்ல அந்த சனி எதிரா நாங்க படிக்கணும்னு நீ எதுக்கு தமிழ் எழுதுன தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும் தமிழ் சனியன் என்றும் பாய்ப்பால் பைத்தங்கள் என்றும் எப்படி தமிழ் முட்டாளிகளின் பாசை என்றும் தமிழை எழுதிய ஒரு பிற ஏய் குலவெரிய வந்துடா எனக்கு குலவெய் இருக்குது அவ நச்சியிருக்காங்க அப்படி மிரட்டி எல்லாருமே சொன்னா பாயந்து தம்பி தம்பி வெறி கொண்டு வை கேள்விக்கு பதிலுக்க அறிவார்ந்த வருமக்கள் என் தன்மைகள் கற்றறிந்த என் தம்பிதற்கு பேரணி மிக்க பெற்றோர்கள் பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை சமூக சீர்திருத்தம் திருமணம் செய்து கூடாது கல்யாணம் செய்யக்கூடாது அதுதான் பெண்களை அடிமைப்படுத்துது கல்யாணம் பண்ண பிறகு புள்ள குட்டி பெற நிர்பந்தம் வந்துருது புள்ள குட்டி பெற்றா அதுக்கு எப்படியாவது சொத்து சேர்க்கணும்னு ஒரு நிர்பந்தம் வந்தது இது யாரு இது ஒரு பெரிய திருமணம் செய்து விட்டீர்கள் சரி உங்களுக்கு குழந்தை குட்டி

பேசுவோம் பேசுவோம் பேசவே கூடாது வா பேசும் திராவிட அரசியல் திராவிட சித்தாந்தத்தில் தொடக்கம் பெரியார் என்றால் தொடங்கிய இடத்தில் தமிழ் தேசிய அரசியலின் தொடக்கத்தை தொடங்குவதற்கு இந்த நிலத்திலே அதே நிலத்திலே தமிழ் தேசிய புரட்சி அரசியல் புரட்சியை ஊண்டுவதற்கு நேருக்கு நேர் நெஞ்சுக்கு நெஞ்சு ஆண்டு ஆட்சி செஞ்சாச்சு நாலு ஆண்டு ஆயிடுச்சு வந்து நாங்க இப்படி ஆட்சி செஞ்சிருக்கோம் இப்படி பண்ணிருக்கோம் இந்த ஆட்சி தொடரணும் அதனால எங்களுக்கு வாக்கு தாங்க கேட்க வக்க இல்லை திமுகனு ஒரு கட்சி போட்டிடுதா தெரியல ஒருவேளை போட்டிடுந்து விலகி கிடைச்சா அதுவும் தெரியல இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிறவன் அப்படி போட்டு வருவான் அப்படி கூடையில் வெங்காயத்தை போட்டு கோழி வந்து கொத்தணும் டப்புன்னு கவிட்டு போவான் அது மாதிரி ஓட்டு காசு அங்க பெரியார தண்ணிட்டு என்ன அளவுக்கு காந்தி விட தண்ணிட்டுற இந்த காந்திக்கு வந்த கொடுமை ஊழலுக்கு எதிராக இருந்த லஞ்சத்துக்கு எதிராக இருந்தார் மதுவுக்கு எதிராக இருந்தார் கொலை கொலைக்கு எதிராக இருந்தார் விபச்சாரத்துக்கு எதிராக இருந்தார் மதுவுக்கு எதிராக இருந்தார் கேவலம் மாறு இது எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே கூட போற அதனால நான் என்ன சொல்றேன் அந்த அந்த பெரிய தலைவரை இந்த காந்தியை மதிக்கிறதா இருந்தா பணத்துல இருந்து விடுதலை செஞ்சிட்டு மக்கள் மனத்துல கொஞ்சம் இடத்த கொடுத்து விட்டுருங்க தயவு செய்து விட்டுருங்க அதுல யார் படத்தை போடலாம் நானே முன்மொழியிரு ஐயா கருணாநிதி படத்தை போடுங்க போன தெரிஞ்சுக்கணும் இளங்கை தானே நான் ஆச்சை வச்சால் தம் அது மாதிரி போடலாம் என்ன நாடே கருணாநிதி நாடா மாறிடுச்சு ஏ குறைய மாறிடுச்சி களிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கு தவறி வேற வைக்கல எது கப்பூஸ்ஸு டாய்ஸ் மாறி இருக்குது ரெண்டுக்கு தவிர கிளம்பி எல்லாத்தையும் வச்சாச்சு இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த முறையில் வென்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாட்டில் தூங்கிட்டு கருணாநிதி நாடு கூட வச்சு நடக்கும் வந்து பெரிய வந்தான் நான் கை கூட வேணா சீமான் கூட சொல்லிட்டு போ பயமா இல்லையா அவ்வளவு இருக்குல்லையா வாய வாயத்தரங்க போய் புரட்டு கிரிவு திருட்டு உருட்டு இதே உங்களுக்கு தெரியாதா மூவாயிரம் பேரை நான் நம்ம கட்சியில இருந்து திமுக சேர்க்கிறேன் முப்பத்தி ஒரு பேர் நான் அங்கங்க விரட்டி விட்ட பதர்கள் அதை கூட்டி அள்ளி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன் மூணு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன் நாலு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன் புற பிக்காளி அதை புறம் கூட்டிகிட்டு வந்து ஒன்னா வச்சுக்கிட்டு திமுக காரணம் மறுபடியும் ஒரு தடவை கட்சியில சேர்த்த பெருமக்கள் இளைஞர்கள் சொந்த கட்சியை சேர்க்க முதல்வர் துணை முதல்வர் பல அமைச்சர்கள் அதுல அந்த பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை அந்த உச்சரிக்க விரும்பவில்லை சொல்லி தம்பார பேசிப்பாரு பேசிப்பாரு பாயம் பாயம் தம்பி ஒரு போர் அரசியல் போல் நீண்ட இல்லாத திராவிடம் திராவிடம் என்று பேசி தீந்தமிழ் மக்களை ஏமாற்றி திராவிட கூட்டத்தை வீழ்த்துகிற தமிழ் தேசிய பிள்ளைகளின் எழுச்சி மிகுந்த போல் திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற போல் இது தொடக்கம் இருபத்தி ஆறில் இந்த திராவிடம் அடக்கம் தமிழ்நாட்டுக்குள் அடக்கம் இவர்களால் என்ன செய்து விட முடியும் என்று எண்ணாதீர்கள் இவ்வளவு தூரம் வந்துவிட்ட உங்கள் பிள்ளைகள் பெரியாரை சொல்லாமல் அரசியல் செய்ய முடியாது இவர்கள் தான் திராவிடம் என்று இல்லாத அரசியல் செய்ய முடியாது இவர்கள் தான் சொன்னார்கள் இந்தியம் என்று பேசாமல் அரசியல் செய்ய முடியாது என்றார்கள் எதையுமே சொல்லவில்லையே நாங்கள் தமிழர்கள் என்ற உண்மையை சொல்லி மொழி இனம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து ஒரு இயக்கத்தின் தலைவனையே தங்கள் இயக்கத்தின் தலைவனாக்கி வீழ்த்தி கொடிய நிலத்தில் பிள்ளைகள் எந்த பின்புலம் இல்லாமல் பொருளாதார வலிமை இல்லாமல் ஊடக ஆதரவு இல்லாமல் நின்று இணக்கி எட்டரை விழுக்காடு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை தொட்டு மூன்றாவது வரை அரசியல் கட்சியாக தனித்து நின்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கும் என்றார்

துரத்தி அடித்து தூய அரசியல் ஆட்சி மலர வேண்டும் என்றால் தமிழ் தேசிய அரசு மலர வேண்டும்